வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு பவுடர் ஒன்று செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே வால் மிளகை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். மண் கல் இல்லாமல் சுத்தம் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த வால் மிளகும் பார்க்குறதுக்கு நார்மல் பெப்பர் மாதிரி தான் இருக்கும். சைடில் வந்து ஒரு சின்ன குச்சி மாதிரி வால் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து வால் மிளகுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஃப்ளேமை குறைச்சி வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து அரிசி Thippili. அரிசி Thippili வந்து இதுவும் நான் வந்து ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். இதையும் சுத்தம் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி Thippili வந்து பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கும், ஆனால் ட்ரை ரோஸ்ட் பண்ணோன்னே கொஞ்சம் ஸ்டிஃப் ஆகிடும். இது ரெண்டையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடியை ஆறுனோன்னே பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நார்மலாக தொண்டை வலி, சளி, ஆஸ்மா, சைனஸ் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு அரை ஸ்பூன் இந்த பொடியை போட்டு தேனில் குழச்சி நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வந்தோம்னா சளி தொந்தரவெல்லாம் வந்து படிப்படியாக குணமாகும். குழந்தைங்களுக்கும் நம்ம இதை வந்து கொடுக்கலாம் சளி சமயத்தில். நீங்களும் இதை வந்து பயன்படுத்தி பயனடையணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.